தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி. அண்ணாமலையினம் அண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. நாம் இப்போ வந்திருக்கிற தலம் திரு நீடூர் என்று சொல்லக்கூடிய தலம். இந்த தலத்துல அருட் சோமநாதர் என்ற பெயரோடும் கான நர்த்தன சங்கரர் என்ற பெயரோடும் வேயுறு தோழியம்மை ஆலால சுந்தரநாயகி என்ற பெயரோடு இறைவி அருள்பாலித்து வருகிறார்கள். இந்த தலத்துல திருநாவுக்கரசர் பெருமான் ஒரு பதிகமும் சுந்தரர் ஒரு பதிகமும். நீடூர் தானே சுந்தர்? சரி, இங்கே தப்பா போட்டிருக்காங்க. சரி, ஆ இந்த கோயிலினுடைய அமைப்பு ஊழி காலத்தும் இத்தலம் அழியாது நீடித்து இருக்குமாதலின் இந்த தலத்தினுடைய பெயர் நீடூர் என்ற பெயர் பெற்று விளங்குகிறது. இவ்வாலயத்திற்கு ராஜகோபுரம் இல்லை. கிழக்கு திசையில் ஒரு முகப்பு வாயில் மட்டுமே உள்ளது. முகப்பு வாயில் மேற்கு புறத்திலே ரிஷபாரூடருடன் முருகர், விநாயகர் ஆகியோர் வண்ண சுதைகளின் மூலமாக திருமேனியில் காட்சியளிக்கிறது. வாயிலை கடந்து உடன் தலமரம் மகிழம் உள்ளது. நந்தி, பலிபீடம் மற்றும் கொடிமரம் ஆகியவற்றை காணலாம். இந்த ஆலயம் இரண்டு பிரகாரங்களை கொண்டுள்ளது. முருகர், சிவலோகநாதர், கைலாயநாதர், காசி விஸ்வநாதர் மற்றும் மகாலட்சுமி ஆகியோர் சன்னதிகள் உள்பிரகாரத்திலே இருக்கின்றன. பிரகாரத்திலே இடப்புறம் மூன்று கணபதிகள், சிந்தாமணி கணபதி, செல்வ கணபதி, சிவானந்த கணபதி என்ற பெயர்களோடு இந்த தலத்திலே காட்சி தருவது சிறப்பாகும். கோஷ்ட மூர்த்தங்களிலே தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், அண்ணாமலையார், துர்க்கை உருவங்கள் உள்ளன. ஒரு நிலை கோபுரத்துடன் உள்ள இரண்டாவது வாயிலை கடந்து உள்ளே சென்றால் நேரே இந்த தலத்து இறைவன் அருட்சோமநாதர் சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இந்த தலத்திலே தல வரலாறானது, இந்த தலத்தில் உள்ள சிவலிங்கம் தேவேந்திரனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. மணனால் உருவாக்கப்பட்ட இந்த லிங்கத்தை இந்திரன் பூஜித்ததாக ஐதீகம். சூரியன் மற்றும் சந்திரன் இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டு உள்ளனர். அசுரன் ஒருவன் முன்வினை பயனால் அடுத்த பிறவியிலே நண்டாக பிறந்தான்.
அவன் தன் பாவங்களுக்கு விமோச்சனம் பெற நாரதரிடம் ஆலோசனை கேட்க அவர் இந்த தலத்து சிவனை வழிபட்டால் விமோச்சனம் கிடைக்கப் பெறும் என்றார். அதன்படி நண்டு உருவில் இருந்த அசுரன் இங்கு வந்து காவிரி ஆற்றில் நீராடி சிவனை வழிபட்டு சிவன் அவனுக்கு காட்சி கொடுத்தார். அவன் தனக்கு ஐக்கியமாவதற்கு வசதியாக லிங்கத்தில் துளையையும் ஏற்படுத்தி கொடுத்தார். நண்டு வடிவில் இருந்த அசுரன் லிங்கத்துக்குள்ளே சென்று ஐக்கியமானான். இப்போதும் ஒரு நண்டு உள்ளே செல்லும் அளவில் லிங்க துளையானது இருப்பதை நம்மால் காண முடியும். இது ஆடி மாத பௌர்ணமி தினத்திலே சிவனுக்கு கற்கடக பூஜை நடக்கிறது.
ஆ
அதை காண மக்கள் அதிகம் அளவிலே வந்து இங்கு கூடுகிறார்கள். இத்தலத்திற்கு திருநாவுக்கரசர் பதிகம் ஒன்றும் சுந்தரர் பதிகம் ஒன்றும் உள்ளது.
சரி சரி, நான் கோயிலில் இருக்கேன், திருநெடூர்.
ஆறாம் திருமுறையில் உள்ள திருநாவுக்கரசர் இயற்றிய பதினோராம் திருப்பதிகம் திருப்புங்கூர் நீடூர் என்று இரண்டு தலத்தையும் பொதுவாக சுந்தரர் பதிகம் ஏழாம் திருமுறையிலே இருப்பது ஒரு சிறப்பு அம்சமாகும்.
அதாவது சீர்காழி மயிலாடுதுறை.
ஆமா, திருப்பொங்கூரையும் திரு நீடூரையும் இணைத்து
ஆ
ஒரு பதிகமானது இங்கே இருக்கிறது. இந்த ரெண்டுத்தையும் நாம விண்ணப்பம் செய்வோம்.
இங்கே
திருச்சிற்றம்பலம்.
இல்லை இல்லை, அது பதிகம் பாடிங்கிறேன்.
முதல்ல முதல்ல தக்கேசி காம்போதி பண்ணுல அமைந்த சுந்தரர் பதிகத்தை இங்கே பாடிட்டு அதுக்கப்புறம் திருப்புங்கூர் பதிகமும் நீடூரும் சேர்ந்த பதிகம் ஒன்று இருக்கிறது. அதை மட்டும் நாம விண்ணப்பம் செய்வோம். காம்போதி.